வணக்கம். அண்ணி தான் ரொம்ப கேட்டுட்டு இருந்தாங்க சிஸ். எப்போ எப்போ விவேக் அண்ணா? கால் பண்றேன்னு சொன்னீங்கல்ல அண்ணிக்கிட்ட, அண்ணி இருக்கும்போது. மோகன் ஹாய், ஹலோ, வணக்கம் சகோ. ராஜசேகரன் அண்ணா, 3வது விருப்ப பதிவு போட்டதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much Anna. And சாப்பிட்டாச்சா தங்கச்சிம்மா? நான் சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? live போடலையான்னு கேட்டாங்க. அது அப்படியா? சரி சரி, நான் அதோ live போட்டாச்சு. All the best. Thank you so much. Kaleesh தங்கச்சி, thank you so much Anna. Thank you so much. Be happy தங்கச்சி. நன்றி அண்ணா, நன்றி. கவின் லைக் வச்சுக்கோங்க. Thank you so much Kavin சகோ. Rudra hi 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 hi. Hi சகோ, எப்படி இருக்கீங்க? பாலா அண்ணா வாங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமா? SLV enterprises Vishwa hi, hello, வணக்கம் சகோ. பிரவீன் என்ன சொல்றீங்க புரியல. தர்மராஜ் அண்ணா ஹாய் ஹாய், வணக்கம். நலம். பாலா அண்ணா சூப்பர் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்எஸ்எல்வி என்டர்பிரைசஸ் லைக் போட்டாச்சு. Thank you so much சகோ. And Rakesh bye, hi sister, hi சகோ, எப்படி இருக்கீங்க? நலமா? காலை உணவு ஆச்சாக்கா? காலையில முடிஞ்சு மத்தியானமும் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா பிரவீன் சகோ? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பவன் பவன் சகோ. நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்க அனைத்து உறவுகளையும் நம்மளோட சேனல் கேஜி அளப்பறைகள் சேனல் சார்பாக welcome பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள், நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So keep supporting. Mutton super super super. New இயர்லாம் எப்படி போச்சு? Belated new year wishes. Manikandan சகோ, அக்கா உங்களுக்கு எந்த ஊர்? நாங்கள் சென்னை சகோ. அண்ணி வணக்கம், லைக் டன். வாங்க சீதாலட்சுமி அண்ணி, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
Hi Pasamalar தங்கச்சி. வாங்க ராக்கி முத்து அண்ணா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? அண்ட் வரலம்மா. என்ன வரல சேகர் சகோ? அக்கா Annamalai fan from Shivamogga. Annamalai fan from Shivamogga. புரியலையே பவன் சகோ. கர்நாடகா. Okay, okay. அங்கேருந்து நம்மளோட live பார்த்து liveல சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தங்கச்சி நலம். தங்கச்சி நான் நலம். நீங்கள் நலமா? நானும் நல்லா இருக்கேன் அண்ணா. liveல வந்து இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட சேனல்ல போடுற ஒவ்வொரு videos களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். அண்ட் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் liveல மேல ரைட் ஹேண்ட் சைடில் 3 டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணி எல்லாரும் ஒரே ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் சகோ. பட் உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? அந்த பேரை மாத்திக்கோங்களேன், தப்பா எடுத்துக்கலனா. Happy new year 2025 Harish Kumar சகோ. Thank you so much. Belated happy new year. நேத்து தான் நியூ இயர். இனி இந்த வருஷம் ஃபுல்லாவே ஹாப்பி நியூ இயரா இருக்கட்டும். ஸ்ரீனிவாசன் அண்ணா ஹாய், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? தங்கச்சி தங்கமான தங்கச்சி வணக்கம். பரந்தாமன் அண்ணா வணக்கம், வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா?